Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கக்கூடிய பென்ஷனில் அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன பண்ணால் அவங்களுக்கு பென்ஷனில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் பலவிதமான சிறப்பான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கான ஒரு முக்கியமான அறிவிப்புலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இல்லை நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேசிய ஓய்வூதிய அதாவது என்பிஎஸ் நேஷனல் pension திட்டத்து மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ என்பிஎஸ் என பிரபலமாக அறியப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டம் வயது மூப்பின் போது மக்களை நிதி ரீதியாக பாதுகாக்க அரசாங்கத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் பணி ஓய்வுக்கு பிறகு மொத்த தொகை கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் வழங்கவும் இதில் ஏற்பாடு உள்ளது. என்பிஎஸ் முதலில் அரசு ஊழியர்களுக்காக மட்டும் தொடங்கப்பட்டது. இருப்பினும் பின்னர் இது நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் விரிவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் மூத்த குடிமக்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் ஓய்வூதியத்தை பெறலாம் என தெரியப்படுத்தியிருந்தது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த என்பிஎஸ் திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல அரசு ஊழியர்களுக்காக தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இது எல்லா மூத்த குடிமக்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் மொத்தமாக பார்க்கும்போது ரெண்டு விதமான இதில் பிரித்து வச்சிருக்கிறாங்க, டயர் ஒன் டயர் டூ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு வகையான கணக்கில் பார்க்கும்போது ஸோ டயர் ஒன் கணக்கை யார் வேண்டுமானாலும் தொடங்கலாம். டயர் ஒன் கணக்கு இருந்தால் மட்டுமே டயர் டூ கணக்கை தொடங்க முடியும். உங்களுக்கு அறுபது வயதை தாண்டிய பிறகு என்பிஎஸ்சில் முதலீடு செய்த மொத்த தொகையில் அறுபது சதவீதத்தை மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். எஞ்சிய நாற்பது சதவீத தொகையை வருடாந்திர பயன்படுத்த வேண்டும் என இந்த ஆண்டு தொகையிலிருந்து ஓய்வூதியம் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை ஒரு நபர் முப்பத்தஞ்சு வயதில் என்பிஎஸ்ஸில் முதலீடு செய்ய தொடங்கினால் இந்த திட்டத்தில் தொடர்ந்து அறுபது வயது வரை முதலீடு செய்ய வேண்டும். அதாவது ஆண்டுக்கு இந்த திட்டத்தில் அவர் முதலீடு செய்வார். ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஓய்வூதியம் பெற ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. சில என்பிஎஸ் கால்குலேட்டரும் படி ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து முதலீடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மொத்த முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் பத்து சதவீதத்தில் இதுக்கான வட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுபடி உங்களிடம் மொத்தமாக வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் அறுபது பர்சன்டேஜ் தொகையை, அதாவது ஒரு கோடியே இருபதாயிரத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி பதினாலு ரூபாயை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். எஞ்சிய நாற்பது சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா வருடாந்திரமாக பயன்படுத்தினால் நாற்பது பர்சன்ட் வீதத்தில் ரூபாய் எண்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா உங்கள் pension தொகையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை நீங்கள் வருடாந்திர தொகையில் எட்டு பர்சன்டேஜ் வருமானம் பெற்றால் ஒவ்வொரு மாதமும் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருபத்தஞ்சி வருஷம் வந்து இதில் பதினஞ்சாயிரரூவா மாதம் மாதம் கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி கட்டிட்டு வரவங்களுக்குலாம் ஸோ இது ஓய்வூதியம் பெறும்போது மாதம் வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா வரையும் அவங்களுக்கு பென்ஷனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போகிற நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.